பெண் இப்படி பிள்ளையாரை வணங்கி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த காமுகன் பின்னுக்கு வந்ததை அவதானிச்சு அந்த பெண் தன்னை காப்பாற்றும்படி பிள்ளையார்கிட்ட வேண்டி நிற்கிறது.
அந்த காமுகனானவன் அவளை அருகே நெருங்குகின்ற வேளையில் இருவருக்கும் இடையில் விநாயகப் பெருமான் மா வேளமாக, வேளம் என்று சொன்னால் யானை, யானை வடிவம் கொண்டு துதிக்கையை தூக்கி கொண்டு நிற்கின்றார். அண்ணனுடன் தம்பியாகிய முருகப்பெருமான், சண்முகப்பெருமான், கார்த்திகேய பெருமானும் வீற்றிருக்கின்றார். அதுவும் வள்ளி தேவயானை சமேத முத்துக்குமாரசாமியாக இந்த ஆலயத்தினுள்ளே வீற்றிருக்கின்றார்.
ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் ஒரு வருடத்துல 3 தீர்த்த உற்சவம் நடைபெறுகிறது.
வட்டுக்கோட்டையிலே வேறெந்த கோயில்களிலும் இந்த ஆறுமுக பெருமானுடைய அந்த கம்பீர தோற்றத்துக்கு ஈடு இணையாக வேறு எங்கேயும் தோற்றத்தை கொடுக்க முடியாது.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
IBC Tamil நேர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையிலே எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடி சென்று அந்த ஆலயங்களில் தோற்றம் பெற்ற தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற அடைக்கலம் தோட்டம் கந்தசுவாமியார் ஆலயத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கிருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வயல் நிலங்களையும் நன்செயல் நிலங்களையும் வணக்க ஸ்தலங்களையும் கல்விச்சாலையையும் சமய சீலர்களையும் கல்விமான்களையும் பண்பானவர்களையும் ஒழுக்க சீலர்களையும் செல்வந்தர்களையும் ஆதியிலிருந்தே தன்னகத்தே கொண்ட கிராமம்தான் வட்டுக்கோட்டை என்னும் அழகிய கிராமமாகும்.
இந்த வட்டுக்கோட்டை என்னும் கிராமத்தின் மத்தியில் தமிழர்களின் பண்பாட்டை எடுத்தியம்பும் வகையில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் அடைக்கலம் தோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயமாகும். இந்த ஆலயமானது இந்து சமுத்திரத்தின் முத்தென திகழும் இலங்கை திருநாட்டின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தின் வலிகாமம் மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வட்டுக்கோட்டை கிழக்கு கிராம அலுவலர் பிரிவில் தெல்லிப்பளை வீதியில் மாவடி சந்திக்கு அண்மையில் அமைந்துள்ளது.
இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற தல வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இந்த ஆலயத்துக்கு தலவிருட்சமாக அரச மரம் அமைந்து காணப்படுகிறது. அந்த அரச மரத்துல சுயம்பாக பிள்ளையார் காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த பிள்ளையாரை தரிசிப்பதற்காக ஒரு பெண் ஒருவர், மாது ஒருவர் தினமும் அந்த பிள்ளையாரை தரிசித்து செல்வார். அப்ப இப்படியாக இருக்கையில் அதனை அவதானித்த ஒரு காமுகன் என்று சொல்ற காமம் நிறைந்த ஒரு ஆண் அந்த பெண்ணை வந்து பின்தொடர்ந்து வந்தார். தினமும் அந்த பெண்ணுக்கு பின்னால பின்தொடர்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த பெண் இப்படி பிள்ளையாரை வணங்கி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த காமுகன் பின்னுக்கு வந்ததை அவதானிச்சு அந்த பெண் தன்னை காப்பாற்றும்படி பிள்ளையார்கிட்ட வேண்டி நிற்கின்றார். அப்ப அதற்கு பிற்பாடு பிள்ளையார் வந்து காட்சி கொடுத்து அந்த துன்பத்தில இருந்து அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்கின்றார். அதற்கு பிற்பாடு பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். பின்பு இந்த ஆலயத்திற்கு அருகாமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மணற்பெட்டி அமைந்து காணப்பட்டது. அப்ப அந்த மணற்பெட்டியில வந்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதுல இரண்டு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த பொழுது காலை ஊன்றிய பொழுது அதுல சத்தம் ஒலியோசை ஒன்று கேட்டிருந்தது. அப்ப அவர்கள் திகைத்து போய் அந்த விஷயத்தை வந்து ஊரவர்களிடம் போய் சொல்லினம். அப்ப பிறகு அந்த ஊரவர்கள் அந்த இடத்துல வந்து பார்க்கின்ற பொழுது அதுல மணியோசை வந்திருக்குது. அப்ப அந்த இடத்தை வந்து எடுத்து பார்க்கக்குள்ள முருகப்பெருமானினுடைய விக்கிரகம் வந்து காட்சி கொடுத்திருக்குது. அப்ப அவர்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த விக்கிரகத்தை கருவறையில பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்று வட்டுக்கோட்டை பகுதியிலே ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
ஆதியிலிருந்தே இந்த கோவில் மானங்காத்த பிள்ளையார் கோவில் எனவும், மானங்காத்த அடைக்கலந்தோட்டம் பிள்ளையார் கோவில் எனவும், சுப்பிரமணிய பிள்ளையார் கோவில் எனவும் விளங்கி வந்துள்ளது. ஆனால் தற்பொழுது வட்டுக்கோட்டை அடைக்கலந்தோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவில் என விளங்கி வருகிறது. இத்தலத்தில் ஆதிகாலத்திலிருந்து இன்று வரை அரசமரம் ஒன்றுள்ளது. இவ்விருட்சத்தின் அடியில் பிள்ளையார் சுயம்பாக தோன்றி எழுந்தருள் பாலிக்கின்றார். இளம் மாது ஒருவர் தினமும் இத்தலத்திற்கு வந்து பிள்ளையாரை வணங்கி வந்தார். வழமை போன்று ஒரு நாள் இவர் பிள்ளையாரை வழிபட வந்த பொழுது காமுகன் ஒருவன் தீங்கிழைக்க முற்பட்டான். அந்த காமுகனிடமிருந்து தப்பிய காரிகை அஞ்சி விரைவாக ஓடி அரச மரத்தடியில் எழுந்தருளி பாலிக்கும் விநாயகரிடம் அபயமடைந்தாள். அந்த காமமுற்ற காளையும் அவளை பின்தொடர்ந்து கணபதியின் கோவிலைச் சென்றடைந்தான். அவளைக்கு அருள் புரிய வேண்டி லம்போதன் யானைகளில்லாத இக்கிராமத்தில் வேளமாய் இருவருக்கும் இடையில் தோன்றி தும்பிக்கையை தூக்கி நின்றார். கரியினைக் கண்ட காமுகன் பயந்து நடுங்கினான். காமம் மேலிட்டு நின்ற காமுகனின் கண்கள் ஒளியிழந்தன. ஆசையும் தீராமல் பெரும் துயரத்துடன் மெதுவாக தடுமாறி அவ்விடத்தினை விட்டுச் சென்றான். கயமுகனும் அவ்விடத்திலிருந்து மறைந்தது. ஐங்கரனின் அருள்வண்ணத்தை நேரிற்கண்டும் அனுபவித்தும் தான் காப்பாற்றப்பட்டதையும் உணர்ந்து பரவச நிலையை அடைந்து உள்ளம் முருக விக்னேஸ்வர பெருமானை பணிந்து நின்றாள். மாதின் மானத்தை காப்பாற்றியதால் மானங்காத்த பிள்ளையார் என அழைக்கப்படலாயிற்று. பிற்காலத்தில் பிள்ளையார் வழிபாட்டு வழி தேவசேனா சமேத கந்தசுவாமியின் திருவுருவமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அடைக்கலந்தோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி கோவிலாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி நாங்கள் முதலில் குறிப்பிடுகின்ற வேளையில் முதலில் அனைவருக்கும் வணக்கத்தினை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வட்டுக்கோட்டை அடைக்கலந்தோட்டம் கந்தசுவாமி கோயிலுடைய வரலாறானது பின்வருமாறு அமைய பெற்றுள்ளது. அதாவது மாவடி முதலாவதாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பற்றி குறிப்பிடுகின்ற முதலில் இந்த ஆலயம் அமைவிடத்தை நாங்கள் பார்க்கும்போது வட்டுக்கோட்டையிலே சிறப்பு மிகுந்த வளம் மிக்க நகரான மாவடி சந்திக்கு அருகாமையில் இந்த ஆலயமானது அமைய பெற்றுள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற வட்டுக்கோட்டையில் உள்ள முருகன் ஆலயங்களில் இதுவும் ஓர் முதன்மையான ஆலயமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை நாங்கள் குறிப்பிடுகின்ற வேளையில் இந்த ஆலயமானது சிறப்பு மிகும்படியாக பெரும் கோவிலாக கட்டப்படுவதற்கு தம்பையா அவர்கள் முதற்காரணமாக இருந்துள்ளார். அதற்கு முற்பட்டவாறு இந்த ஆலயமானது அடைக்கலம் தோட்டம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது அடைக்கலம் என்றால் அடைவு, அதாவது காத்தருள் செய்வது. ஆகவே இந்த அடைக்கலம் தோட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்தினுடைய அந்த சிறப்பு மிகுந்த வரலாறானது பின்வருமாறு அமையப்பெறுகின்றது. அதாவது மானம் காத்த பிள்ளையார், அதாவது ஒரு பின்னால் ஆலயத்துக்கு தலவிருட்சமாக காணப்படுகின்ற அரசு மரத்துக்கு அடியிலே பிள்ளையாரானவர் சுயம்பு வடிவிலே முதலில் காட்சி கொடுக்கின்றார். அதாவது ஒரு பெண்ணானவள் வழமையாக இந்த ஆலயத்தினை வழிபடுவதனை தனது குறிக்கோளாக கொண்டு தினம் தினம் அனுதினமும் வந்து வழிபடுகின்றதை நோக்காக கொண்டவள். அந்த வேளையிலே அந்த மரத்தடியின் கீழ் அவள் தினமும் வழிபட்டு கொண்டு வருகின்ற வேளையில் ஒரு நாள் ஒரு காமுகன், அதாவது காமமுற்ற ஒருவன் அவளை பின்தொடர்ந்து அவளை அடைய முற்படுகின்றான். அப்படி அடைய முற்படுகின்ற வேளையில் அவள் அவன் வந்ததற்கான நோக்கத்தை அறிந்து கொள்கின்றாள். தன்னை அடைக்கலம் காக்குமாறு இந்த பதியினிலே வீற்றிருக்கின்ற அரச மரத்தடியின் கீழ் வீற்றிருக்கின்ற அந்த சுயம்பு லிங்கமான விநாயக பெருமானை வேண்டி நிற்கின்றாள். அப்பொழுது அவள் அந்த மரத்தின் கீழ் ஓடி ஒளிந்து கொள்கின்றான். அவ்வாறே பின் தொடர்ந்து செல்கின்ற அந்த காமுகனும் அவளை பின்தொடர்ந்து செல்கின்றான். அந்த வேளையில் அந்த காமுகனானவன் அவளை அருகே நெருங்குகின்ற வேளையில் இருவருக்கும் இடையில் விநாயகப் பெருமான் மா வேளமாக, வேளம் என்று சொன்னால் யானை, யானை வடிவம் கொண்டு துதிக்கையை தூக்கி கொண்டு நிற்கின்றார். இந்த வட்டுக்கோட்டை பிரதேசத்திலே யானைகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த மாவேளமாக எவ்வாறு விநாயகப் பெருமான் அந்த இடத்திலே தோன்றினார் என்பது இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பக்தி பரவச நிலையை ஏற்படுத்துகின்றது. அத்தோடு அந்த ஆலயத்திலே விநாயகப் பெருமான் யானையாக தோன்றியதும் அந்த காமுகன் அதிர்ச்சியுற்று தனது நிலை குலைந்து அங்க இடத்திலிருந்து ஓடி தப்புகின்றான். அவனுடைய விழிகள் இரண்டும் தெரியாதபடி, அந்த விழிகள் இரண்டும் அறியாது தெரியாதபடி அந்த இடத்தை நின்று கலங்கி ஓடி ஒளிகின்றான். அந்த விநாயகப் பெருமானும் அப்படியே அந்த யானை முகத்தோடு அந்த அபலை பெண்ணுக்கு காட்சி கொடுத்து அவ்விடத்திலிருந்து மறைந்து கொள்கின்றார். இதிலிருந்து அந்த அபலை, அந்த பேதை பெண்ணானவள் அந்த விநாயக பெருமானை கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் சொரிந்து மல்கி நிற்கின்றாள். அவ்வாறு அடைக்கலம் கொடுத்த அந்த அபலை பெண்ணிற்கு அடைக்கலம் கொடுத்ததனாலே இந்த கோயில் அந்த மானங்காத்த பிள்ளையாரானவர் அடைக்கலம் பதி என்று அழைக்கப்படுவதற்கு காரணமாக உள்ளது.
இப்படியாக இந்த ஆலயத்திலே பிள்ளையார் எவ்வாறு மானங்காத்த பிள்ளையாராக அடைக்கலம் பதியிலே வீற்றிருக்கின்றாரோ அதே போன்று அண்ணனுடன் தம்பியாகிய முருகப்பெருமான், சண்முகப்பெருமான், கார்த்திகேய பெருமானும் வீற்றிருக்கின்றார். அதுவும் வள்ளி தேவயானை சமேத முத்துக்குமாரசாமியாக இந்த ஆலயத்தினுள்ளே வீற்றிருக்கின்றார். அவருடைய வரலாற்றை நாங்கள் எடுத்து எம்புகின்ற வேளையில் இந்த ஆலயத்திற்கு அருகே, அதாவது புராதன ஆதி மானங்காத்த பிள்ளையாருக்கு அருகின்றே ஒரு மணத்திட்டொன்று இருந்தது. அந்த மணத்திட்டிலே சிறுவர்கள் விளையாடுவது வழமையாக ஒரு காரியமாக இருந்தது. இந்த ஆலயத்தை சுற்றி சிறுவர்கள் கூட்டம் இருப்பதால் அந்த மணத்திட்டில் சிறுவர்கள் தாம் இன்பமாக மகிழ்ந்து விளையாடுகின்றவர்கள். ஆகவே ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த மணத்திட்டிலே சிறுவர்கள் இருவர் தமது கால்களை ஊண்டி பதித்த பொழுது அங்கே மணியோசை ஒன்று பெலத்து ஒலித்தது. அந்த ஒலித்த மணியோசையை கேட்டு அதிர்ச்சியுற்ற சிறுவர்கள் இந்த கிராமத்திலுள்ள ஏனைய பெரியவர்கள் சிலவரை அழைத்து வந்து இங்கு ஒரு ஓசை கேட்கின்றது என்று கூறினார்கள். அதற்கு அந்த பெரியோர்கள் எவ்வாறு ஓசை கேட்கின்றது என்று கூற சிறுவர்கள் தங்களுடைய கால்களை பதித்த போது அந்த மணியோசையானது எதிரொலிக்கின்றது என்று எடுத்து கூற பெரியோர்கள் தமது காலடியை இருவர் அதில் பதித்தனர். அந்த வேளையில் அந்த காலடி பதித்தும் அதில் அந்த ஒளி வெளிவரவில்லை. ஆனால் அந்த சிறுவர்கள் தங்களுடைய காலடியை அந்த இடத்தில் பதிக்கின்ற பொழுது அந்த ஒளி பிரம்மாண்ட ஒளியாக ஒலித்தது. உடனே அங்கிருந்த பெருமக்கள் அந்த இடத்தை அகழ்ந்து பார்த்தபோது அங்கு முருகப்பெருமான், ஆறுமுகப்பெருமான், சண்முகப்பெருமான் வள்ளி தேவயானை சமேத திருவுருவமாக காட்சி கொடுத்தார். உடனே அங்கு அதை கண்ணுற்ற பெரியவர்கள், முதியவர்கள், சிறியவர்கள், அந்த கிராம மக்கள் வியப்பிலும் பேரானந்தத்திலும் மகிழ்ந்து திளைத்து நின்றனர். அவ்வாறு எடுத்து எம்பப்பட்ட அந்த திருவுருவங்களே ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பிற்காலத்தில் வழிபடக்கூடிய மானங்காத்த பிள்ளையாருடன் எழுந்த வள்ளி தேவசானி சமேத முத்துக்குமாரசாமியாக காட்சியளித்தனர்.
இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் ஆறு கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகிறது. அதைவிட இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டால் சித்திரை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா இங்கு வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் ஒரு வருடத்துல 3 தீர்த்த உற்சவம் நடைபெறுகிறது. ஒன்று தைப்பொங்கலுக்கும், அடுத்தது சித்திரை பொங்கலுக்கும், அடுத்தது வழமையாக நடக்கின்ற மகோற்சவ திருவிழா காலத்திலையும் நடைபெறுகிறது. அப்போ ஒரு வருடத்துல வந்து 3 தடவைகள் தீர்த்தோற்சவம் இங்கு சிறப்பாக இடம்பெற்று வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முருகப்பெருமானினுடைய சன்னிதானம் என்று சொல்லி சொன்னால் அங்கே கந்த சஷ்டி விரதம் மிகவும் உன்னதமான முறையிலே வந்து சிறப்பு பூஜை வழிபாடுகளோடு இடம்பெறும். அது மாத்திரம் இல்லாமல் திருக்கார்த்திகை விரதம், நவராத்திரி போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே, குறிப்பாக சொல்ல போனால் ஒரு வருடத்துல வருகின்ற அனைத்து விசேஷ தினங்களும் இங்கு சிறப்பான முறையிலேயே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் 10 நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதுவும் வைகாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு திருவிழா வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. எம்பெருமானுக்கு தினமும் 6 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. அதைவிட முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள் கந்த சஷ்டி விரதமாகும். அந்த 6 நாட்களும் எம்பெருமானினுடைய திருத்தலத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் சிறப்புற இடம்பெறுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் திருக்கார்த்திகை விரதம் வரும். அந்த திருக்கார்த்திகை நாட்களிலும் இந்த ஆலயத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது.
இந்த ஆலயத்தினுடைய பூஜை வழிபாடுகள் பற்றி குறிப்பிடுகின்ற வேளையில் இந்த ஆலயத்திலேயே 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த 6 கால பூஜைகளும் காலை 5:45 தொடக்கம் மாலை 6:30 வரையான நேரத்தில் இந்த 6 கால பூஜைகளும் இயங்குகின்றன. இந்த 6 கால பூஜை வழிபாடுகளுடன் இந்த ஆலயத்திலே மகோற்சவம் பற்றி குறிப்பிடுகின்ற வேளையில் சித்ரா பௌர்ணமியை தீர்த்தோற்சவமாக கொண்டு 10 தினங்கள் இந்த ஆலயத்திலே மகோற்சவம் இடம்பெறுகின்றன. பிரம்மாண்டமான சுவாமியினுடைய அருள் கிடைக்கின்ற இந்த மகோற்சவத்திலே குறிப்பாக கொடியேற்றத்துடன் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமியை தீர்த்தோற்சவமாக கொண்டு 10 தினங்கள் நடைபெறுகின்றன. முதலாம் நாள் கொடியேற்ற உற்சவமும், இரண்டாம் நாள் திருக்கைலாய உற்சவமும் இடம்பெற்று ஐந்தாம் நாள் திருமஞ்ச உற்சவம் நடைபெறுகின்றது. அத்துடன் எட்டாம் நாள் பெரும் சப்பர உற்சவம் இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்றது. அத்துடன் ஒன்பதாம் நாள் திருத்தேரிலே முருகப்பெருமான், அதாவது சண்முகப்பெருமான் வள்ளி தேவயானை சமேதராக ஆறுமுக பெருமானாக இந்த திருத்தேரிலே எழுந்தருளி பக்தர்களின் வினைகளை அறுத்து ஆறுமுகனாக காட்சி கொடுக்கின்றார். அத்துடன் அடுத்த நாள், அதாவது திருத்தேருக்கு அடுத்த நாள் தீர்த்தோற்சவம். இந்த தீர்த்தோற்சவம் அன்று முருகப்பெருமான் முத்துக்குமாரசாமியாக எழுந்தருளி ஆலயத்தினுடைய தீர்த்தக்கேணியான சரவண பொய்கையிலே நீராடுகின்றார். இதன்போது அடியவர்கள் தங்களுடைய பாவ புண்ணியங்களை அந்த தீர்த்தத்திலே நீராடுவதன் மூலம் அறுத்து கொள்கின்றனர். இவ்வாறாக இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவத்தினுடைய சிறப்பு காணப்படுகின்றது. அத்துடன் இந்த ஆலயத்தினுடைய மிகுதி சிறப்புகளை விழாக்கள் திருவிழாக்கள் பற்றி கூறுகின்ற வேளையில் கந்தசஷ்டி உற்சவம் சிறப்பாக இடம்பெறுகின்றது. இந்த கந்தசஷ்டி உற்சவத்தின் போது காப்பு கட்டி, அதாவது முருகப்பெருமானை நோக்கி நோன்பு உள்ளவர்கள் முருகப்பெருமான் நினைத்து காப்பு கட்டி தொடர்ந்து 6 நாட்கள் அனுஷ்டிப்பதுடன் அடுத்த நாள் பாரணையுடன் தங்களுடைய விரதத்தினை நிறைவு செய்வார்கள். இதன்போது இங்கு விசேஷமாக சூரசம்ஹாரமும் இடம்பெறுவதுடன் ஆலயத்திலே இந்த கந்தசஷ்டி தினத்தின் போது பாராயணம், அதாவது கந்தபுராண படிப்பும் இடம்பெறுகின்றது. இவ்வாறாக இந்த ஆலயத்தினுடைய கந்தசஷ்டி விரதம் அமைகின்றது. அத்துடன் திருவம்பா நேரத்தில் ஆலயத்தில் 10 நாட்களும் திருவம்பா பூஜைகள் இடம்பெற்று இறுதி நாளன்று முருகப்பெருமான் தேரிலே, அதாவது திருத்தேரிலே எழுந்தருளி வெளிவீதி விழா வருகின்ற விழாவும் நடைபெறுகின்றது. இவ்வாறாக இந்த ஆலயத்துடைய விழாக்கள் நடைபெறுவதுடன் சொக்கப்பானை எரிப்பு, அதாவது திருக்கார்த்திகை தினத்தன்று இங்கு சொக்கப்பானை, அதாவது சொர்க்கம் என்று சொன்னால் சொர்க்கப்பானை, அதாவது அக்னியை தீயிட்டு சிவஜோதி வடிவமாக தீயிடுவதை இங்கு சொக்கப்பானை கார்த்திகை தினத்தன்று நடைபெறுகின்றது. அத்துடன் இந்த ஆலயத்திலே மாதம் மாதம் கார்த்திகை உற்சவம் நடைபெறுவதுடன் உள்வீதியில் முத்துக்குமாரசாமி வள்ளி தேவானை சமேதராக எழுந்தருளுகின்ற ஒரு உற்சவமும் இடம்பெறுகின்றது. இவ்வாறான சிறப்புகள் ஆலயத்தின் பூஜைகளுள் அடங்குகின்றன. அதனைத் தொடர்ந்து இங்கே ஆலயத்திலே தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமான் திருமஞ்சத்திலே திருவீதி உலா எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றவர். அத்துடன் சண்முக பெருமானுக்கு விசேஷமான அவரை அங்கு பிரதிஷ்டை செய்த தினத்தை அன்று சண்முகர் அபிஷேகம் இடம்பெற்று அங்கு அவருக்கு அர்ச்சனைகளும் இடம்பெறுகின்ற வழக்கம் காணப்படுகின்றன. அத்தோடு வைகாசி விசாகத்தன்று இங்கே வீற்றிருக்கின்ற பாலமுருக சுவாமி எழுந்தருளி உள்வீதி உலா வந்து அருள்பாலிக்கின்ற ஓர் நிகழ்வும் இடம்பெறுகின்றது. இவ்வாறாக இந்த பூஜை வழிபாடுகள் இந்த ஆலயத்திலே சிறப்புற விளங்குகின்றன.
இந்த வட்டுக்கோட்டை பகுதியிலே எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமானுடைய திருத்தலமானது பல சிறப்புகள் பொருந்திய ஒரு சன்னிதானமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்திற்கு தென்கிழக்கு திசையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடம்ப மரம் அமைந்து காணப்படுகிறது. அதற்கு கீழே ஒரு முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். அடியவர்கள் வந்து அந்த கடம்ப மரத்தில் இருக்கிற இலையை பிடுங்கி அந்த கடம்ப மரத்தை சுற்றி வந்து அந்த கடம்ப இலையை முருகப்பெருமானிடத்தில் வைத்து செல்வார்கள். அதாவது நிறைய நேர்த்திகள் எல்லாம் வைத்து செல்வார்கள். அது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த ஆலயத்துல வந்து 2 வசந்த மண்டபங்கள் அமைந்து காணப்படுகிறது. அதை விட 3 தீர்த்த கிணறுகள் அமைந்து காணப்படுவதும் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக அரச மரம் அமைந்து காணப்படுகிறது. எனவே இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றை தன்னகத்தை கொண்ட ஒரு ஆலயமாக காணப்படுகிறது.
வட்டுக்கோட்டை அடைக்கலந்தோட்டம் பதியில் கோவில் கொண்டெழுந்தருளி அருளொளி வீசும் எம்பெருமானின் திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. ஆலயத்தின் தென்கிழக்கு திசையிலே ஒரு கடம்ப மரம் காணப்படுகிறது. அங்கே அந்த கடம்ப மரத்திற்கு கீழாக முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். அதன் சிறப்பு ஜாதனில் ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் கடம்ப மரத்தினை வலம் வந்து வணங்கிச் செல்வார்கள். அத்துடன் இந்த ஆலயத்தினை பொறுத்தவரையில் 2 வசந்த மண்டபங்கள் மற்றும் 3 தீர்த்த கிணறுகளும் அமைந்து காணப்படுகிறது.
தொடர்ந்து இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில், அதாவது அடைக்கலந்தோட்டம் கந்தசுவாமி பெருமானுடைய ஆலயத்தினுடைய சிறப்பினை நோக்கும் போகின்ற வேளையில் இங்கே முருகப்பெருமான், அதாவது ஆறுமுக பெருமானுடைய வடிவம் வேறு எங்கும் காண கிடைக்காதவா, அதாவது வட்டுக்கோட்டையிலே வேறு எந்த கோயில்களிலும் இந்த ஆறுமுக பெருமானுடைய அந்த கம்பீர தோற்றத்துக்கு ஈடு இணையாக வேறு எங்கேயும் தோற்றத்தை கொடுக்க முடியும். அதாவது மயில் மேலே 12 கரங்களை விரித்து ஆறிரு முகத்துடன் அவையமுகம் காட்டி இந்த சண்முக பெருமான் வள்ளி தேவயானை சமேதராக வீற்றிருக்கின்றார். அந்த கம்பீரமான தோற்றத்துக்கு இந்த வட்டுக்கோட்டையில் உள்ள ஆலயங்களிடையே உள்ள முருகப்பெருமானை வேறு ஆலயங்களும் கொடுக்க முடியாது. அத்துடன் இந்த ஆலயத்திலே அருகிலே ஒரு கடம்ப மரம் இருக்கின்றது. அதற்கு கீழே முருகப்பெருமான் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். இது அங்கு வருகின்ற பக்தர்கள் இந்த கடம்ப மரத்தை சுற்றி கும்பிடுவதுடன் அந்த முருகப்பெருமானுடைய பாதத்திலே அந்த கடம்ப இலையை வைத்து தம் நினைத்த காரியம் சித்தியடைய வேண்டும் என்று கும்பிடுகின்ற வழக்கமும் காணப்படுகின்றது. அத்தோடு இங்கு காணப்படுகின்ற சரவண பொய்கையுடன் மேலும் இரண்டு தீர்த்த கிணறுகள் இங்கு உரித்தாக காணப்படுகின்றன. ஒன்று சரவண பொய்கை முதலில் கூறியது, இரண்டாவது அமிர்த சுரபி என்று சொல்லப்படுகின்ற தீர்த்த கிணறு, மூன்றாவது அதிசுவம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தீர்த்த கிணறு காணப்படுகின்றது. இந்த அதிசுவம் என்று சொல்லப்படுகின்ற தீர்த்த கிணறு ஆலயத்தினுடைய வாயு மூலையிலே காணப்படுகின்றது. அது மூடி காணப்படுகின்ற, பாவனையின்றி மூடி காணப்படுகின்றது. அத்துடன் இந்த அமிர்த சுரபி என்று சொல்லப்படுகின்ற தீர்த்த கிணறு அருகே காணப்படுகின்றது. இது பாதுகாப்பாக கொங்கிரீட் போட்டு மூடப்படுகின்றது. இது ஆலயத்தினுடைய மக்கள், அருகிலுள்ள கிராம மக்கள் தங்களுடைய குடிநீர் தேவையை போக்கிக் கொள்வதற்காக இந்த அருகே உள்ள அமிர்த சுரபி என்று சொல்லப்படுகின்ற இந்த தீர்த்த கிணறு காணப்படுகின்றது. இவ்வாறாக இந்த ஆலயத்திலே மூன்று தீர்த்தங்கள் சிறப்பு மிகும்படியாக காணப்படுகின்ற வேளையில் இந்த அடைக்கலம் தொட்ட மானங்காத்த பிள்ளையாருடன் வீற்றிருக்கின்ற அருள்பாலிக்கின்ற முத்துக்குமார சாமியினுடைய ஆலயத்திலே இவ்வாறான தலம், தீர்த்தம், விருட்சம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று வகை சிறப்புகளும் விளங்குகின்றதை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த ஆலயத்திலே ஒரு அற்புதம் ஒன்று ஆரம்ப காலத்தில் நடைபெற்றது. இந்த ஆலயத்தை பூஜை செய்கின்ற நித்திய பூசகர் ஒரு நாள் தன்னுடைய பூஜை வழிபாடுகளை நிறைவிட்டு வீடு திரும்புகின்ற வேளையில் அவருடைய புத்திரன் ஆலயத்தினுள் இருந்ததை அவர் அறியாத வேளையில் ஆலயத்தினுடைய திருக்கதவை பூட்டிவிட்டு வீடு செல்லுகின்ற வேளையில் அவர் வெளியே இந்த ஆலயத்திற்கு வெளியே வருகின்ற வேளையில் உள்ளே மணியோசை தானாக ஒலித்து கேட்டது. அதனை கண்டு அதிர்ச்சியுற்ற அந்த ஆலயத்தினுடைய நித்திய பூஜகர் ஆலயத்தில் ஏதோ பிரச்சனை உண்டு என்று அறிந்து ஆலயத்தினுடைய திருக்கதவை மீண்டும் வந்து திறந்து பார்க்கின்ற வேளையில் அவருடைய புத்திரன் ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்துக்கு அருகே உள்ள ஒரு இடத்திலே மயக்கமுற்று இருந்ததாக இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகளும் இங்கு வீட்டிருந்த பெரியாருடைய ஆதாரங்களும் குறிப்பிடுகின்றன. இவ்வாறு அந்த புத்திரனை முருகப்பெருமான் மணியோசை மூலம் காண்பித்தது ஒரு அற்புதமான செயலாக இந்த ஆலயத்திலே விளங்கி நிற்கின்றது. இந்த ஆலயத்திலே இரண்டு வசந்த மண்டப பூஜைகள் வசந்த மண்டபங்கள் காணப்படுகின்றன. ஒன்று உள்வீதியில், அதாவது ஆலயத்திற்குள்ளே காணப்படுகின்ற ஒரு வசந்த மண்டபம். இரண்டாவது வெளிவீதியில், அதாவது ஆலயத்துடன் வெளிப்புறத்தில் காணப்படுகின்ற இந்த வசந்த மண்டபம். இதே உள்புறத்தில் காணப்படுகின்ற வசந்த மண்டபத்திலே முருகப்பெருமான், பிள்ளையார் மற்றும் தண்டாயுதபாணி மூவரும் வீற்றிருக்கின்றனர். இந்த வீற்றிருக்கின்ற காலமானது ஆலயத்தினுடைய நித்த, அதாவது தினமும் உள்வீதியிலே வீற்றிருப்பார்கள். ஆலயத்துடைய மகோற்சவத்தின் போது அந்த மும்மூர்த்தி, அதாவது மும்மூர்த்திகளான விநாயக பெருமான், வள்ளி தேவான சமேதரான முத்துக்குமாரசாமி மற்றும் தண்டாயுத சுவாமி என்போர் இந்த வெளி வசந்த மண்டபத்திலே மகோற்சவ காலங்களின் போது வீற்றிருந்து விழாக்களின் போது உள்வீதி பிரகாரத்துக்கு செல்லக்கூடிய வசதி இங்கு காணப்படுகின்றது. இவ்வாறாக இந்த வசந்த மண்டபங்கள் இரண்டும் இந்த ஆலயத்திலே சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்தும் வட்டுக்கோட்டை கந்தன் எந்தவித வேண்டுதலையும் நிறைவேற்றித் தரும் வள்ளலாக விளங்குகின்றான்.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற அடைக்கலம் தோட்டம் கந்தசுவாமி பெருமானுடைய திருத்தலத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகளாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த ஆலயத்தினுள்ளே இப்பொழுது அமைக்கப்பட்ட புதுமை சார்ந்த விடயங்கள், பழமையான விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.